Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, சூப்பரான ஒரு வாழை மீனில் கருவாட்டு குழம்பு செஞ்சுக்கலாம். அதுக்கு பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான வாழை மீன் கருவாடு எடுத்தாச்சு. மீன் பாருங்கள், உயிரோடு இருக்கும்போது இப்படி தான் வாழை மீன் இப்படி இருக்கும். இது வந்து வீட்டிலையே ரெடி பண்ணி காய வச்சதுங்க. கருவாடு நம்மளே செய்யலாம். மீன் வாங்கி இது மாதிரி முழு மீன் இப்படி இருக்கும் இல்லையா, அதோட முதுகு பக்கத்தில் வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு குடலை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப முள் அதிகமாக இருக்கும். இதுக்கு பேரே முள் வாழை தான். பாருங்கள், எவ்வளோ நைஸு முள், அவ்வளோ முள் இருக்குது. அதனால் இது கொஞ்சம் கருவாட்டு குழம்பு வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீனுமே சரி கருவாடுமே சரி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவாடு மீன் எல்லாமே. இப்போ வாங்க, சூப்பரான வாழை மீன் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு புளி ஊற வச்சுக்கலாம். இது பாருங்கள், எவ்வளோ நல்லா க்ளீனாக தோல் இந்த புளியங்கொட்டை எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்ல புளியாக இருக்குது. இதை நம்ம புளி வீட்டிலேயே வாங்கி ரெடி பண்ணது தான். நல்லா காய வச்சு வச்சுட்டு இது நல்லா பழைய புளி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு நம்ம புளி எடுத்துருக்குறோம். எடுத்து இப்போ ஊற வச்சுக்கலாம். நான் சுடு தண்ணியில் ஊற வைக்கல, பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா ஊற வச்சுக்கலாம். இது நல்லா சத புளி ஊறட்டும். இப்போ குழம்பு வைக்கலாம். நான் மண் சட்டி வச்சு ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி வெங்காய குழம்பு எல்லாத்துக்குமே வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வறுபடணும், ஆனால் கருகக்கூடாது. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு வெந்தயம். பாருங்கள், கலர் மாறி இருக்குதா? இன்னுமே கொஞ்சம் பொன்னிறமாக வறுபடட்டும். பாருங்கள், வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிறது வேணால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மற்றபடி டேஸ்ட் நல்லா இருக்கணும்னா சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் இந்த மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கப்பு வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு இருபது வெங்காயம் இருக்கும் இது. அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே ரெண்டு கீரின பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் கீறாமல் நம்ம வந்து எண்ணெயில் போட்டுறக்கூடாது, வெடிக்கும். நல்லா கீறிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரத்துக்காக இல்லை, ஃப்ளேவருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு பத்து பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். முழுசாக போடுறதை விட இடித்து சேர்க்கும் போது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப மாவாக இடிக்க வேண்டியதில்லை, ஒன்றும் பாதியமாக இடித்தோம்னா போதும். பாருங்கள், பூண்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி இடிச்சிருக்குன்னு. பூண்டு ஒன்றும் பாதியமாக இருக்குது. இந்த மாதிரி இடித்து சேர்க்கும் போது அந்த பூண்டோட ஃப்ளேவர் எல்லாம் இதில் இறங்கிரும்.
நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பாருங்கள், ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் இப்போ வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட வதங்கட்டும். பாருங்கள், இப்போ வெங்காயம் வதங்கினது போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். நல்லா எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல வாசனை, பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வாசனை. இப்போ வந்து நம்ம பொடியாக நறுக்குன்னா மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே கருவாட்டு குழம்பு செய்யும் போது உப்பு கொஞ்சம் பார்த்தே தான் செய்யணும். கருவாட்டிலையுமே உப்பு போட்டிருப்பாங்க. நம்ம கடையில் வாங்கின கருவாடுன்னா அதை உப்புலேயே தான் வச்சுருப்பாங்க. அதனால் கடையில் கருவாடு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உப்பெல்லாம் இது மாதிரி உப்பு தக்காளி வதங்குறதுக்கெல்லாம் சேர்க்காம கடைசியாக நீங்கள் பார்த்து சேர்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இது வீட்டிலே செஞ்சதுனால நம்ம அளவாக உப்பு வச்சு காய வச்சு வச்சுருக்கிறோம். அதனால் இப்போ நல்லா வதங்கட்டும் எல்லாம் சேர்ந்து. தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கருவாடை க்ளீன் பண்ணிக்கலாம். கருவாடை வந்து நல்லா தோல் உரிக்கிறதுக்கு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இது மாதிரி நம்ம தோலை உரித்து எடுத்துடணும். இப்போ பாருங்கள், இப்போ கட் பண்ணிக்கலாம். எடுத்துட்டு தலை, இந்த செதில் எடுத்துட்டு அழகாக தோல் உரிக்க வருங்க. இது நல்லா அப்படியே தோல் உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம தோலை உரித்து எடுத்துட்டு கருவாட்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னொரு பாதி இருந்துச்சு இல்லையா, அதையும் இது மாதிரி நம்ம தோலை உரித்து எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா உப்பு சம்டைம்ஸ் இந்த காற்றுலேருந்து மண் ஒழுகுறது அதெல்லாம் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் ரெண்டு மூணு டைம் நல்லா கருவாட்டை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னுமே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே காய் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நான் வீடியோ எடுக்கணும்னு கொஞ்சம் முன்னாடியே கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் கருத்து போச்சு. நான் கத்திரிக்காய் ஒரு மூணு நாலு கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் முருங்கைக்காய், ஒரு குட்டி உருளைக்கிழங்கு. அது வந்து கருவாட்டு குழம்புல சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா ஒரு நாலு பீஸாக கட் பண்ணி போகிற அளவுக்கு சின்ன ஒரு லெமன் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே பாருங்கள், இது தக்காளி காய், ரொம்ப பழம் கிடையாது, அரைக்காய். புளி குழம்பு இல்லைல்ல, இது மாதிரி தக்காளி காய் இருக்கு இல்லையா, அதை குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதனால் ஒரு வாசனைக்காக ஒரு தக்காளி அரை அரை வெதுவாக பழுத்ததை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது தக்காளி வதங்கிருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா கறிக்கிறாமல் நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன்.
கூடவே ஒரு மூணு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள். இதுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்கணுங்கிறது கிடையாது, கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக வேண்டி நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இதில் மிளகாய், மல்லி, சோம்பு, சீரகம், வெந்தயம் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஒரே குழம்பு மிளகாத்தூள் தான் எல்லா குழம்புக்குமே. நீங்கள் வந்து வீட்டில் மீன் குழம்புக்கு என்ன மீன் குழம்பு புளி குழம்புக்கு என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதையே சேர்த்துக்கலாம். இல்லை அரைச்சி வைக்கிறதா இருந்தால் கூட அரைச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டியும் ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், மூணு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு வந்து நம்ம தேங்காய் கூட அரைச்சிக்கலாம். அதுக்கு மசாலா கரைஞ்சிடாமல் நம்ம உடனே காய் சேர்த்துக்கலாம். நான் தக்காளி காய் சேர்த்துக்கிறேன். கூடவே மற்ற காய்கறியும் சேர்த்துக்கலாம். இப்போ கிளறிக்கலாம். காயெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ டேரெக்டாக புளி தண்ணி விறகடுப்பில் செய்கிறதா இருந்தால் நம்ம டேரெக்டாக புளி தண்ணியவே சேர்த்துக்கலாம். புளி சேர்த்தோன்னா காயெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் இது வந்து கேஸில் செய்கிறதுனால நம்ம தேவையான கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காயை வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேகிற அளவுக்கு இன்னும் கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புளி தண்ணி சேர்க்கணும், அதையெல்லாம் கணக்கு பண்ணி தான் நீங்கள் வச்சுக்கலாம். விறகடுப்பில் செய்யறதால நல்லா புளி தண்ணி சேர்த்து சுண்டை வச்சு குழம்பு இறக்கணும்னா ரொம்ப நல்லாயிருக்கும். போதும். இப்போ காய் வேகட்டும் நல்லா. பாருங்கள், கருவாடை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், தோலெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவியாச்சு. இப்போ வந்து தண்ணியிலே இருக்கட்டும். பாருங்க, நல்லா தலை தலைன்னு குழம்பு கொதிக்குது. நல்லா அரை வேக்காடாக காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை சேர்த்தோன்னா மீதி வந்து புளி தண்ணியில் வெந்துக்கும் காய். கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு புளி தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துக்கும் காய்கறி எல்லாம். பாருங்கள், வேகட்டும். புளி நல்லா ஊறிடுச்சு. எப்போதுமே புளியை கரைச்சி நேராக குழம்புல ஊற்றக்கூடாது. நம்ம வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு அப்புறமா தான் அதுலேருந்து குழம்புக்கு ஊற்றணும். இப்படி நேராக ஊற்றுறோன்னா அந்த புளியோட அந்த கோது இல்லை மண் அது மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா குழம்புக்கு சேர்ந்துடும். எப்போதுமே தனியாக வடிகட்டி எடுத்துகிட்டு தான் அப்புறம் குழம்புல ஊற்றணும். நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். கடைசி வரைக்கும் ஊற்றாதீங்க, மண்ணுன்னு எதுவும் இருக்கும் புளியில். மீதி புளியை வந்து இன்னொரு டைம் கரைச்சி நம்ம ரசத்துக்கு எதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னொரு டைம் கூட புளியை கரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நான் ரசத்துக்கு எடுத்துப்பேன் அதை.
எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம வந்து புது புளி சேர்த்தோம்னா குழம்பு வந்து நல்லா சிகப்பாக இருக்கும். இது வந்து பழைய புளிங்கிறதுனால கருப்பு புளியாக, கருப்பு புளி சேர்க்கறது தான் நல்லது. அதனால குழம்பு கொஞ்சம் கருப்பாக இருக்குது. கொஞ்சம் தேங்காய் அரைச்ச தண்ணியோடு சேர்த்து நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை. கொஞ்சமாக தக்காளிக்கு உப்பு சேர்த்தோம் இல்லையா வதங்குறதுக்கு, அது மட்டும் தான் சேர்த்துருக்குறோம். நம்ம கருவாடு சேர்த்துட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் கொதிக்கட்டும். பாருங்கள், தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. ரொம்ப நல்லா கொதிக்கணுங்கிறதுல ரொம்ப நல்லா கொதிக்க வச்சோம்னா குழம்பு ரொம்ப சுண்டிரும், பத்தாமல் போயிடும். அப்புறம் இப்போ நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். இது முள் கருவாடு, ரொம்ப நேரம் போட்டு கொதிக்க வச்சோம்னா முள்ளெல்லாம் குழம்புல கலந்து போயிடும். அதனால் நம்ம வந்து அளவாக கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள் முள் எப்படி இருக்குதுன்னு. கருவாட்டை வந்து கரையாமல் நம்ம வந்து இறக்கணும். கருவாடு போட்டோன்னா ரொம்ப போட்டு குழம்பு கிண்டக்கூடாது. ஒரு கொதி வரட்டும். எல்லாமே சேர்த்து முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. கருவாடு போட்டு நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு ரெடியாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இது மண் சட்டிங்கிறதுனால அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்குது. பாருங்கள், கருவாடெல்லாம் உடையாமல் அப்படியே முழுசு முழுசாக அப்படியே இருக்குது. அப்போ தான் நமக்கு எடுத்து சாப்பிட வந்து ஈஸியாக இருக்கும். முள் இல்லாத கருவாடைன்னா நம்ம நம்ம முன்னாடியே கூட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப முள் இருக்கிறதுனால நம்ம கடைசியாக தான் போட்டு இறக்கணும். பாருங்கள், சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடியாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.